அனைவருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். தமிழ் சமூகத்தின் முன்னோடி, தமிழ் சமூகத்தின் தொன்மக்குடியினர், மண்ணின் மைந்தர்கள் யார் என்று கேட்டு பாருங்கள். வரலாற்று ஆய்வாளர்கள் சொல்வார்கள், கல்வெட்டுகள் சொல்லும், சாசனங்கள் சொல்லும், பட்டயங்கள் சொல்லும். சேர சோழ பாண்டியர்களுக்கு முன்பாக இந்த தமிழகத்தை அறத்தின் வழியில் ஆட்சி செய்தவர்கள் முத்தரையர்கள் என்று அந்த சாசனங்கள் சொல்லும். அப்படிப்பட்ட ஒரு சாசனம்தான் இந்த கல்வெட்டு. இந்த கல்வெட்டு எங்கே இருக்கிறது தெரியுமா? திருச்சி குண்டூர் புதுக்கோட்டை சாலையிலே விமான நிலையத்திற்கு அடுத்து இங்கே குண்டூரிலே இந்த கல்வெட்டு இருக்கின்றது. இந்த கல்வெட்டிலே என்ன பொறிக்கப்பட்டிருக்கிறது என்றால், ஸ்ரீ கோ ராஜகேசரி பண்பையார்கூண்டு 13ஆம் ஆண்டு குண்டூர் பெருந்தட்டன் மாறன் குவாவன் செய்வித்த கற்குமிழி என்று இந்த கல்வெட்டு சாசனம் பயிர்கின்றது. தமிழ் ஆர்வலர்களே, தமிழகத்துடைய நீர் மேலாண்மை திட்டத்தினுடைய முன்னோடி என்றால் அது முத்தரையர் மன்னர்களைத்தான் சாரும். காரணம், ஏரிகளையும் பாசனங்களையும் உருவாக்கி தமிழகத்திலே நெற்களஞ்சியம் உருவாக்கியவர்கள் முத்தரையர்கள். அவருடைய பெரும்பாட்டன், முத்தரையருடைய பெரும்பாட்டன் சக்கரவர்த்தி கரிகாலன் கர்நாடகாவில் இருந்து காவிரிக்கு கரையமைத்து தஞ்சை நெற்களஞ்சியமாக உருவாக்கினான். அதற்கு வருகின்ற முத்தரையர் மன்னர்கள் எல்லாம் ஏரி குளங்களை எல்லாம் உருவாக்கி அங்கே கற்குமிழி அமைத்து இந்த கல்வெட்டை பதிவு செய்திருக்கின்றார்கள். ஏன் இந்த கல்வெட்டிலே இந்த செய்தியை பதிவு செய்திருக்கிறார்கள்? பெருமைக்காகவா, புகழுக்காகவா? இல்லை இல்லை. இன்றைக்கும் அரசு என்ன சொல்கிறது? மழை நீர் சேகரிக்க வேண்டும், நீர் மேலாண்மை திட்டம் வேண்டும், ஏரி குளங்கள் சீரமைக்கப்பட வேண்டும் என்று சொல்கிறது. இவற்றையெல்லாம் எம் குலவேந்தர்கள் 1500 ஆண்டுகளுக்கு முன்பாகவே இந்த மன்னர் பரம்பில் இருந்த முத்தரையர்கள் இப்படிப்பட்ட கற்குமிழி அமைத்து நீர் மேலாண்மை திட்டத்துடைய முன்னோடியாக இருந்து தமிழகத்துக்கெல்லாம் வழிகாட்டியாக இருந்திருக்கார்கள். அப்படிப்பட்ட அறத்தின் ஆட்சி, ஏழைகளின் ஆட்சி, விவசாயம் செழிக்க வேண்டும் என்பதற்காக இந்த கற்குமிழிக்கு அமைக்கப்பட்டிருக்கிறது. தமிழக அரசும் தமிழக மக்களும் இதை போற்ற வேண்டும், வணங்க வேண்டும். இங்கே ஒரு மிகப்பெரிய வரலாற்று அருங்காட்சியகம் அமைக்கப்பட வேண்டும். இங்கே சுற்றிலும் செம்பூரான் கற்களான கோட்டை கற்களெல்லாம் இருக்கின்றன. இந்த கற்குமிழி பக்கத்திலே அரசன் ஓய்வெடுப்பதற்காக கோட்டைகள் அமைத்திருக்கின்றான். இவையெல்லாம் கார்பன் டேட்டா செய்து அறிவியல் பூர்வமாக நிரூபிக்க வேண்டும், தமிழக அரசு பாதுகாக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு சொல்கின்றோம். முத்தரையர்கள் என்றைக்குமே பெருமைக்காக வாழ்ந்தவர்கள் இல்லை. முத்தரையர்கள் என்றுமே பெருமைக்காக வாழ்ந்தவர்களை எப்படி அரசாட்சி செய்ய வேண்டும், எப்படி அறத்தின் ஆட்சி செய்ய வேண்டும், எப்படி விவசாயத்தை காக்க வேண்டும், எப்படியெல்லாம் நீர் மேலாண்மை திட்டம் செயல்படுத்த வேண்டும் என்பதற்காக வாழ்ந்த மண்ணின் கூட்டம் இந்த முத்தரையர்கள். இவர்களெல்லாம் நீங்கள் ஜாதி அடையாளத்தோடு எங்களை பார்க்காதீர்கள். பேரரசர் பெரும்பிடுகு முத்தரையருடைய சூரன்மாருடைய பேரப்பிள்ளைகளாக எங்களை பாருங்கள். சக்கரவர்த்தி கரிகாலனுடைய பேரப்பிள்ளையாக எங்களை பாருங்கள். நாங்கள் ஜாதி அடையாளத்துக்கு அப்பாற்பட்டு இந்த மண்ணையும் நாட்டையும் பாதுகாத்த காவல்கார வம்சம்.
தெய்வத்திற்கு உகந்த வம்சம், அறத்தினுடைய வம்சம், திருடர்களையும் கொலைகாரர்களையும் விரட்டி அடித்த வம்சம், நாளைக்கு அரசு கஜான திருடர்களையும் விரட்டி அடிக்கக்கூடிய காவக்கார வம்சம் நாங்கள். ஆகவே இந்த கல்வெட்டை பாதுகாப்பது மத்திய அரசிற்கும் மாநில அரசிற்கும் முதன்மையாக கடமையாக இருக்க வேண்டும். மாநில அரசு, மாவட்ட நிர்வாகம் இதை பாதுகாத்து இதற்கு உரிய பாதுகாப்பு நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும் என்று இருகரம் கூப்பி கேட்டுக்கொள்கின்றோம். எதிர்காலத்திலே முத்தரையர் பேரரசு அமையும். அப்போது இதைவிட மிகப்பெரிய செயற்கரிய செயல்களெல்லாம், நிர்வாகங்களை எல்லாம் இந்த தமிழகத்துக்கு நாங்கள் செய்ய இருக்கின்றோம். மக்கள் நலன் சார்ந்த அரசு தான் முத்தரையர் பேரரசு. அது மீண்டும் மலரும். இங்கே இருக்கின்ற கோவன் மாறன் எங்களுக்கு அருளாசி வழங்குவார் என்று சொல்லி உங்கள் அனைவரையும் வணங்கி விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.